அருணகிரிநாதர் தன்னை தலைவியாகவும் முருகப்பெருமானை தலைவனாகவும் நினைத்து பாடிய பாடல். ஸ்தலம் திருத்தணிகை. இப்பாடலை தொடர்ந்து பாடி வருவதனால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வர். கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே, கறுத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, தனிக்கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழங்கலாமோ? தினைப்புனத்தினைப் பண்டு காத்த மடந்தை கேள்வா. திருத்தணிப் பதிக்குன்றின் மேல் திகழ் கந்தவேளே, பனைக்கரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா, படைத்து அளித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. ஒலித்து அதிர்கின்ற இந்த பொங்கும் கரிய கடல் ஒன்றினாலும், கோபித்து மிகச் சிவந்து போய் நெருப்பின் சூட்டினைப் பூண்டு கொண்டு உதித்த சந்திரனாலே, ஒப்பற்ற கரும்பு வில்லினை ஏந்தி மன்மதன் செலுத்திய மலர்ச் சரங்களாலே, வாட்டத்தால் தனித்த ஒருத்தியாம் இந்த தலைவி இளைப்புற்று இங்கு உடல் தளரலாமோ? தினைப்புனத்தில் உள்ள பயிரை முன்னாள் காவல் செய்த வள்ளியின் கணவனே, திருத்தணித் தலத்தின் மலை மீது விளங்குகின்ற கந்த கடவுளே, பனைமரம் போன்று பருத்த தும்பிக்கையை உடைய வெள்ளை யானைக்கு ஐராவதம் உரிய தேவர்கள் போற்றுகின்ற மங்கையாகிய தேவயானையின் பக்கத்தில் இருப்பவனே, ஆக்கி அழித்து அகற்றும் முத்தொழில்களையும் செய்யும் மும்மூர்த்திகளின் தலைவனான பெருமாளே.